ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேத்தி வந்து எங்களுக்கு 28 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி நாள் வந்து நாங்கள் வந்து கொண்டாடினோம். அப்போ கேக் கூட வேண்டாம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் கேட்காம பொண்ணு வந்து கேக் வந்து ஆர்டர் பண்ணினா அப்புறம் வந்து கட் பண்ணினோம். எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, வாழ்க்கை அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதை வந்து நம்ம கெட்டதை மட்டுமே வந்து இப்போ நிறைய பேர் பார்க்குறாங்க. வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி உடனே சண்டை அப்படி சொல்லி போயிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னால் மாதிரிலாம் கிடையாது. இப்போ டைவர்ஸ் அப்படிங்கிறது சர்வ சாதாரணமாக போயிடுச்சு. ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு சின்னதாக கூட வீட்டில் கூப்பிட்டு வந்துடுறாங்க. பொண்ணு வீட்டில் வந்து அப்புறம் வாழ்க்கை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வாழ்க்கையே வம்பா போயிடுது. அப்படியே பையனும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் சண்டை சண்டை அப்படின்னாலே எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல ஒரு வருஷத்தில் அப்படி விவாகரத்து பண்ணி போய்கிட்டே இருக்காங்க. சில பேர் ரெண்டாவது தடவை கல்யாணம் பண்ணுறாங்க, சில பேர் கல்யாணமே பண்ணலை. வாழ்க்கைங்கிறது வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் வந்து வாழ்க்கையில் நம்ம வாழ முடியும். யார் கூட இல்லைன்னு வந்து எப்படி அது என்ன, நம்ம வந்து பிறந்த வீட்டிலே இருந்துட்டு திடீர்னு ஒருத்தர் கூட போகும்போது நம்ம நினச்ச மாதிரியே அவங்க இருப்பாங்களா கேட்டால் கண்டிப்பாக இருக்கவே முடியாது. நம்ம வந்து தான் கொஞ்சம் நாள் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒருத்தரை மாற்ற முடியும். உடனே மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாற்றவே முடியாது. ஒரு வந்து மண்ணில் வந்து ஒரு விதையை போடுறோம், உடனே வந்து மடித்து ஒரு பெரிய மரமாக ஆகுதா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன செடியாக வந்து வளர்ந்து சின்ன மரமாகி அது பெரிய மரமாக எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னு அந்த விதையை பொறுத்து இருக்குது. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணம் ஆகி வரோம் அப்படின்னா கணவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவராக, சில பேர் வந்து நல்லவராக வந்து அமைஞ்சிடறாங்க. ஆனால் சில பேர் மகா மோசமானவங்க எல்லாம் வந்து இருக்காங்க. நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போய் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போய் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா மாற்ற முடியும். ஆனால் போன உடனே சில பேர் என்ன நினைக்கிறாங்க, நான் நினைக்கிறது வேலை, கணவர் நல்லவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விவாகரத்து பண்ணிட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக காலம் கழிஞ்சு என் வாழ்க்கை மட்டும் அப்படின்னு நல்லவராக கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடையாது. 100% நல்லவர் கிடையாதுன்னு சொல்லலாம். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துக்கிட்டு தான் இருக்குது. சண்டை வந்ததுக்கு இல்லாமல் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் சரி, கல்யாண புதுசில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கடன் எதுவுமே கிடையாது. கையில் 5 பைசா கிடையாது. 5000 ரூபா சம்பளம் மட்டும்தான், சொத்துன்னு சொல்லிக்க எதுவுமே வந்து கிடையாது. கல்யாணம் ஆகி வந்தது திருநெல்வேலியிலேருந்து இங்கே கல்யாணம் இருந்தது, எதுவுமே வந்து கிடையாது. அந்த அளவுக்கு வந்து தான் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அம்மா தங்கச்சி தான் முக்கியம். மனைவிங்கிறத வந்து இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா மதிக்கிறது இல்லை. அவருக்கு வந்து தேவை கிடையாது. இப்போ தங்கச்சியாக மனைவியாக கிடையாது, தங்கச்சி தான்னு அவர் சொல்வார். இப்போ கூட அப்படி தான் வந்து இருக்கார். சரி போனால் போதும் அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி தான் அந்த வந்து எல்லாருமே வந்து நிறையவே ஆச்சு. எப்படி தான் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இவர் கூட இருக்கு, 2 நாள் கூட அவங்க உறவுக்காரங்க கூட இருக்க மாட்டாங்க. இவ்வளோ மோசமான குணமாக வாயால் வந்து திட்டிக்கிட்டே இருப்பார், வாயால் வந்து எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பார். ஓகே, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து இருந்திருப்பார் கல்யாண புதுசுலலாம் சொல்லவே முடியாது. அந்த அளவு என்னமோ ஒரு சின்ன சண்டையை லைவில் போடுறாங்க. இதை மாதிரி 1000 மடங்கு அடி உதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே வந்து கிடையாது. ஒரு சின்ன சண்டையை போட்டுட்டு எல்லோரும் பெருசாக ஆகுங்கிறாங்க. அது மாதிரி 1000 மடங்கு அடி அடி உதையெல்லாம் வாங்கினவ தான் நான். ஒரு பெரிய விஷயம் வந்து கிடையாது. அப்படி ஒரு அடித்து வச்சு அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி புதுசு வந்து பார்த்திங்கன்னா யாருமே ஒரே மாதத்துலேயே நான் வீட்டுக்கு போயிட்டேன்னா நீங்களே இப்போ நான் 15வது நாள்லேயே வந்து சண்டை வந்துடுச்சு. அவங்க தங்கச்சி வந்து ஏதோ சொல்லி வீட்டில் அது எல்லோரும் கூட்டு குடும்பம் தான். அம்மா, தங்கச்சி, அண்ணன் எல்லாருமே இருந்தாங்க. கேட்கணுமா நாத்தனா எப்படி இருப்பான்னு இல்லை அதை சொல்லி சொல்லி அவள் வந்து புருஷன் கூட சண்டை போட்டு இங்கே வந்து உட்காந்துட்டா. கல்யாணம் வந்த உடனே தங்கச்சி வந்துட்டான்னா எப்படி இருக்கும்? அண்ணனுக்கு கல்யாணம் ஆகலை. அம்மா வயசான அம்மா இருந்தாலும் சரி, வெளியில் போகணும் அப்படின்னாலே உடனே தலையில் துண்டை கட்டிடுவாங்க. எனக்கு உடம்பு முடியலை, வெளியிலலாம் போகக்கூடாது, என் கூட தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து பாருங்கள், போகக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அதேமாதிரி நாத்தனாராக எதையாவது சொல்லி கொடுத்து இங்கே தான் இருந்தா, ஒரு மாதம் இங்கே தான் இருந்தா. கல்யாணம் இப்போ உடனே வந்துட்டா. நான் வரும்போதே அவளும் வந்துட்டா. எனக்கு புருஷன் வேண்டாம், இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த நிலைமையில வந்து எல்லாருக்கும் சமையல் பண்ணணும், காலங்காத்தால எழுந்திருக்கணும், இல்லை சமையல் பண்ணுறது, வீட்டு வேலையை விடுங்க, மதியம் சமையல் பண்ணுறது, அது பண்ணுறது, சொல்லிக் கொடுக்குறது, சண்டை சச்சரமாக சொல்லிக் கொடுத்தா 10 நாளில் ஓங்கி என் கன்னத்தில் வந்து 2 அடி அடித்தார். அப்போ எப்படி இருக்கும்? அதுக்கப்புறம் பெரிய அப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வந்து சண்டை வந்தது. எங்கள் அப்பா வந்தாங்க, சண்டை போட்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டார். 2 மாதம் கூட ஆகல, உடனே சரி சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போனேன். அதுக்கப்புறம் நான் வரவே இல்லை. 1.5 வருஷம் வந்து வரல பாருங்கள். கல்யாண புதுசுலேயே 1.5 வருஷம் வரல. அதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்து அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. ரொம்ப கோரமான ஒரு, எல்லாருக்கும் தெரியும், கோரம் நிறைய விஷயங்கள் வந்து நடந்து அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. அந்த அளவு ரொம்ப மோசமான ஒரு சம்பவங்கள்லாம் நிறைய வந்து நடந்திருக்கு. அப்போ எந்த அளவு நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு இந்த கடவுள் மட்டும்தான் வந்து தெரியும். அந்த மேலே இருக்க தெய்வத்துக்கு மட்டும்தான் தெரியும் என்னென்ன கஷ்டங்கள் நான் அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வாயால் பேசுகிறவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கை வந்து அடிக்கிறவங்கள்ட்ட நம்மளால் வாழவே முடியாது. வாங்காத அடி கிடையாது. அது கொடுமையாக அப்படி ஒரு கொடுமை. அப்படி இருந்தாலும் சரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் 1.5 வருஷம் கழிச்சு தான் சரி சொல்லி வந்து அதுக்கப்புறம் கொஞ்சமாகி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் குழந்த பிறந்து அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பணமும் கிடையாது. இந்த நல்லா புருஷனுக்கே யாரும் வந்து பணம் வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்போ இப்படி ஒரு புருஷனுக்கு யார் வந்து பணம் கொடுப்பாங்க? இருந்தாலும் சரி நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து நான் வந்து எங்கிட்ட எங்களுக்கு வந்து நிறைய பணம் இருந்தது. நான் நிறைய பேங்கில் போட்டிருந்தேன். நான் தரேன்னு சொல்லி எக்கச்சக்கம் கொடுத்து அவருக்கு உதவி செஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிலமை மாறி எல்லாமே செஞ்சு இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா மனைவி வந்து முக்கியம் இல்லை. அதுக்கு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மனைவி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து முக்கியம். அம்மா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் தான் இருப்பாள். ஆனால் மனைவிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா காலத்துக்கு இருப்பாள். ஆனால் அதை பற்றி யாருமே வந்து நினைக்கிறதில்ல. இப்போ மனைவி வந்து முக்கியம் அப்படின்னு யாருமே எனக்கு அம்மா அம்மா அம்மான்ட்டு இப்போ உறவுக்கார பையன் வந்து ஒருத்தன் அப்படி தான் அம்மா அம்மான்னு அம்மாவே வந்து இருக்கான். நாளைக்கு கல்யாணம்னா என்ன செய்ய, ஏன் இப்படி வந்து இருக்கீங்க நான் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அம்மா கல்யாணம் ஆனாலும் நான்லாம் விட மாட்டேன், அவன் கையே பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு அவன் கையே பிடிச்சிக்கிட்டு இருக்கான். நான் கல்யாணம் ஆனால் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா நான்லாம் கல்யாணம் பண்ணால் விடமாட்டேன், இவ கையை பிடிச்சி இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு உறவுக்காரங்க வேண்டாம்னு சொல்லி அந்த பொண்ணு ஒரே மாதத்தை திரும்பி போயிடுச்சு. அம்மா வந்து பையனை விட மாட்டேங்கிறான்ட்டு. அப்போ நாளைக்கு கல்யாணம்னா இதே நிலமை தான் இருந்தது. அப்போ அம்மா போனால் போயிட்டு போது அவன் வாழ்க்கை இல்லைன்னா பரவாயில்லை அப்படிங்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு 60 வயசாச்சு, மிஞ்சி போனால் 10 வருஷம் இருக்குமா, உடம்பு சரியா 15 வருஷம் இருக்குமா. அதுக்கப்புறம் அந்த பையன் வாழ்க்கை தனியாக தான் இருக்கணும். எவ்வளோ சொல்லியாச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. அடுத்தவங்க வாழ்க்கையை வந்து கெடுக்கிறாங்க. என்றைக்குமே சின்னவங்க வாழணும் அப்படி தான் நம்ம நினைக்கிறோம். வயசானவங்க வந்து யாருமே விட்டு கொடுக்கல அப்படின்னா தன்னுடைய பையன் வாழ்க்கையை அவங்களே கெடுக்கிற மாதிரி தான் இருக்கும். தன் பெத்த பிள்ளை வாழ்க்கையை வந்து கெடுக்குறாங்க. நம்ம சொன்னால் கூட யாரும் கேட்குறதில்ல. அப்போ என்ன பண்ணணும், தன் பையன் வாழணும் அப்படின்னா அந்த பையனுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஆனால் இந்த நிலமை அப்படி தான் இருக்குது. அதனால் வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து நம்ம நினச்சபடிலாம் அது நடக்காது. எதுக்காக சொல்கிறேன்னா அதுக்கு தான் வந்து சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும், சடக்குன்னு வந்து மாற முடியாது. இப்போ நீ சிறகடிக்க ஆசை சீரியல் முத்து வந்து பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி தான் என் வீட்டுக்காரர் வந்து கேரக்டரு எதுவாக இருந்தாலும் சரி எல்லார்கிட்டையும் சண்டைக்கு போயிடுவார். எதுவாக இருந்தாலும் ரோட்டில், ரோஸில், அங்கே இங்கே எல்லார்கிட்டையும் சண்டைக்கு போய் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை வரும். இதே ஒரு இப்போ கூட வந்து பயமாக இருக்குது. இப்போ அவருக்கு வயசாகிடுச்சு, சரி அப்புறம் 4 பேர் பார்ப்பாங்களா, இதாகனா என்ன ஆகும், அப்போ கூட அவர் திருந்த மாட்டேங்கிறாரு. அதனால் திருந்தா ஜென்மங்கள் அப்படி சொல்லி நம்ம தான் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும் அப்படின்றதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணால் தான் வாழ்க்கையில் வாழ முடியும். அதனால் எல்லாருமே 28 வருஷம் கூட குடும்பம் நடத்தியெல்லாம் 28 நாள் கூட குடும்பம் நடத்த முடியாது, இதெல்லாம் மிகப்பெரிய சாதனை அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால் வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். முடிஞ்ச வரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழ வந்து பாருங்கள். ஏன்னா எனக்கும் தெரியும் அம்மா வீட்டில் இருந்த வலி வேதனை. நானும் அம்மா வீட்டில் எவ்வளோ நாள் வந்து போயிருக்கேன். ஆனால் இங்கேருந்து திருநெல்வேலி இங்கே வந்து எனக்கு ஆள் கூட கிடையாது. நான் தனியாக வந்திருக்கேன். எங்கள் ஊரில் எல்லாருக்குமே வந்து தெரியும், ஆச்சரியப்பட்டாங்க அப்போவே. தனியாக திருநெல்வேலியிலேருந்து டெல்லிக்கு தனியாக வந்து வந்திருக்கேன். திருப்பி தனியாக இங்கேருந்து அங்கே வந்து தனியாக ஒவ்வொரு தடவையும் தனியாக தான் வருவேன். ஒரு வருஷம் வந்து அதுக்கப்புறம் குழந்த பிறந்ததுக்கப்புறம் நான் செய்த ஒரு நல்ல செயல் அப்படின்னா, குழந்த வந்ததுக்கு கூட சண்டை வந்துக்கிட்டே ராத்திரி கூட சண்டை போடுவார். ராத்திரி 12 மணி 2 மணி கூட அவர் எப்போக்கெல்லாம் கோவம் வருதோ, இப்போவும் அப்படி தான் கோவம் வருதோ சண்டை போடுவார். கற்று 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 கற்றுன்னு கத்துவார். தொடர்ந்து கத்துவார். ஒரு நாள் சண்டை போட்டால் 4 நாளைக்கு சண்டை போடுவார். அப்படிலாம் வந்து இருப்பார். இருந்தாலும் சரி கடவுளுக்கு இருக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுன்னு தான் வந்து இன்றைக்கி 28 வருஷத்தை வந்து கடந்திருக்கேன். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.